அதிமுகவில் இருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணையும் கல்யாண சுந்தரம், இது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க இருக்கோம். நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய பேச்சாளர்கள், அது மட்டும் இல்லாம உழைப்பாளர்கள் நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்கு. அவர்களுடைய சின்ன சின்ன சுயநல காரணங்களுக்காக கட்சியின் வளர்ச்சியை விட அவர்கள் வளர்ச்சி முக்கியம் நினைத்த நபர்களை கொஞ்சம் கூட யோசிக்காமல் அண்ணன் seeman அவர்கள் வெளியேற்றி இருக்கிறார். அதில் ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மாற்று கருத்து முன்வைப்பதும் அதே நேரத்தில் அந்த தவறுக்கு நான் காரணமில்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறதான சூழல் ஏற்படுவதை நம்மால பார்க்க முடிகிறது. அந்த வகையில முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சியில மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்தது கட்சியை விட்டு விலகிய நபருக்காக நடந்ததுன்னா அது கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு தான். ஏன்னா அவர் முழுக்க முழுக்க அண்ணன் சீமானோட தான் இருக்கணுங்கிறத தொடர்ச்சியாக முயற்சி செய்துட்டு இருந்தாரு. அவர்கிட்ட பேசணும்னு நினைச்சேன்னா எல்லா விடயத்தையும் சொல்லிட்டு கடைசியில நான் அதிமுகவுல இணையிறேன், அதிமுக நம் இனத்திற்காக அடுத்த விடியலை வந்து நிச்சயம் தரும்னு நம்பி அவரு அதிமுகவுல இணைஞ்சிருந்தாரு. ஆனா இப்போ அதிமுகவினர் வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வச்சிருக்காங்க. என்ன ஆனாலும் நாங்க பிஜேபி கிட்ட கூட்டணி வைக்க மாட்டோம், ஒரு சில ரெய்டு வர்றது மூலியமாகலாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க பயந்து போயிட்டு உடனே அவர்களோட கூட்டணி வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது, நாங்க என்ன திமுகவா அப்படிங்கிற அளவிற்கு பல இடங்கள்ல பேசியவர் தான் கல்யாண சுந்தரம். ஆனா இப்போ அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கிற செய்தி அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் ஆயிருச்சு. இப்ப அதிகாரப்பூர்வமா வந்த பிறகு இனி என்ன பேசுவது அப்படின்னு தெரியாம இருக்கிற கல்யாண சுந்தரம் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இருந்திருக்காரு. ஓ அந்த அதிருப்தி நிச்சயம் அவரை கட்சியிலிருந்து விலகுவதற்கு முடிவெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கட்சியிலிருந்து விலகினார் அப்படின்னா அவர் அவருடைய அரசியலை அடுத்து எங்கிருந்து தொடங்குவார் அப்படின்னா எங்க ஆரம்பித்தாரோ அங்கிருந்து தொடங்குவார் அப்படின்னு சொல்லி அனைவராலும் எதிர்பார்க்கப்படுவது அவர் நாம் தமிழர் கட்சியில் இணைவார் என. ஆனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமான தகவல் வரல அப்படின்னாலும், ஆனால் அவர் நாம் தமிழர் கட்சி இணைவதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி மட்டும் பரவலாக வந்து கொண்டுள்ளது.